சென்றடைஞ்ச பிறகு அதுக்கு இடைக்குள்ள சில மாற்றங்களை செய்யறதுக்கான வாக்குவாதங்கள் நடக்கின்ற போது இவர்களுக்குள்ள ஒரு சின்ன முருகல்கள் வந்துதான் அதன் இதுகள் அந்த கல்லு நடுறதுல பிரச்சனைகள் வந்தது. நீங்கள் இல்லைன்னு மறுதளிக்க கூடாது. சரியோ? அடுத்தது வந்து இதை வந்து பல்கலைக்கழக மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் செய்த, இல்லைன்னு நான் சொல்லல. ஆனால் அந்த அடக்குமுறைகள் முதல் நாளே தடுத்து நிறுத்தப்பட்ட போதுதான் சாணக்கியன் சொன்னவன், இனி தடுத்து நிறுத்தினா என் உயிர் போனாலும் நான் இதை கொண்டு நடத்துவன், அதுக்கு உறுதுணையா நில்லுங்க, நான் நிக்கிறேன் என்று சொல்லி வந்தது. சில இடத்துல நீங்க சொன்னது சரி, சிங்கள அதாவது அந்த முஸ்லீம்
நன்றி. தமிழ் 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 சரி, உங்களோட நான் குறுக்கிறதுக்கு மன்னிச்சு கொள்ளுங்க. நீங்க சொல்ற இந்த கருத்து உண்மை.
சுதான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வரேன். அவர் கேட்டதுக்கு பதில சொல்லிட்டு வரேன், அவர் சொன்னதுக்கு பதில சொல்லிட்டு வரேன் போடுங்க. அப்ப அந்த இடங்களுக்குள்ள எஸ் அங்கே எதிர்ப்புகள் இருந்தது. என்னோட காத்தான்குடி அங்கே இதுகளுக்குள்ள எதிர்ப்புகள் இருந்த போது சிங்கள இராணுவத்தோட சேர்ந்து சிஐடிகளோட சேர்ந்து எதிர்ப்புகள் இருந்த போது கூட, ஆனால் அதுலயும் ஒரு சில முஸ்லீம் மக்கள் ஆதரவு கொடுத்தார்கள். அவர்கள் தான் அவர்களை அங்கால இருந்து இங்கால போறதுக்கான வாகன இதுகள் எல்லாம் செய்து கொடுத்ததும் இருக்கு. நீங்க இல்லைன்னு மறுதளிக்க நீங்க போனன்றீங்க, சரியோ? ஏனென்றால் நான் 24 மணி நேரம் அந்த நடப்பாதையில வீடியோ காட்சி லைவை பார்த்து கொண்டிருந்தேன். நான் அதுல சைக்கிள் சின்னத்தின் சுபாஷ் இருக்கிறല്ലോ, சுபாஸ்கரனும் வந்து அந்த இதுக்குள்ள வந்து நின்று லோயராக நிறைய வேலையில செய்தவன், இல்லைன்னு நான் சொல்லல. ஆனால் அதுல உரிமை கொண்டாட போய்க்குள்ள தான் ரெண்டு பேருக்குமான அந்த பிரச்சனை வந்துதான் அவர்கள் இருவரும் அந்த தீபமேற்ற இதுல போனவையல். இதுல யாரும் உரிமை கொண்டாடக்கூடாது. அப்ப மாணவர்கள் அதுக்குள்ள பிரச்சனைப்பட்டது. இதுல யாரும் உரிமை கொண்டாடக்கூடாது.
ஆர் தமிழ் அவருக்கு பேர் சுபாஷ்கரன் இல்ல ஐயா.
ஓ
ஐயா, அவருக்கு பேர் சுபாஷ்கரன் இல்ல, அவர் சுகாஸ் கனகரட்னம் சுகாஸ் தான் அவருடைய பேர். சுபாஷ்கரன் இல்ல அவருடைய பேர்.
சுபாஷா அவர்தான் அவரும் வந்து நல்ல ஒரு கனகரன்.
சுகாஸ் கனகரட்னம் தான் அவருடைய பேர்.
அவர் கொஞ்சம் அப்பேக்குள்ள எங்களோட தொடர்புல அவர் நான் கதைக்கிறேன், சரியோ? அப்ப அவர் சொன்ன விடயம் என்னன்னு சொன்னால், இதுக்குள்ள சிக்கி இப்ப இதுகள் மாணவர்களை விட்டு இதை ஏதாச்சும் ஒன்று செய்யணும்னு அவர் தான் கதைச்சது. அவர் பேட்டி கொடுத்த அந்த பேட்டியும் இருக்குது. அப்ப பல்கலைக்கழக மாணவர்கள் அதுல வந்து சொல்லினும், இதுல யாரும் உரிமை கொண்டாடக்கூடாது, இது மக்களுடைய போராட்டம், இது தமிழ் மக்களுடைய போராட்ட வெற்றியா இதை நாங்க பிரகடனப்படுத்துறோம், இங்க எந்த கட்சியும் இல்லைன்னு. அப்பதான் மாணவர்கள் அதை வெளிப்படையாக பேசினார்கள். இல்லைன்னு நீங்க மறுதளிக்கலுமா அண்ணன்? அதுக்கான ஆதாரங்கள் இருக்குன்னு.
நிச்சயமா நான் மறுதளிக்கிறேன் தம்பி.
ஓகே, நான் உங்களுக்கு டைம் முடிஞ்சு வெயிட் பண்ணுங்க. புலோலி அண்ணா கதைப்பார். அல்ல பாருங்க, புலோலி அண்ணா ஒரு நிமிஷம் நாங்க புலோலி அண்ணா ப்ளீஸ்.
நிச்சயமா நான் இதை மறுதளிக்கிறேன் தம்பி. இந்த போராட்டம் நடந்த பொழுது நாங்கள் கஜேந்திரகுமார், மற்றது சந்திரஹாசன் சந்திரநேரு, கஜேந்திரன், இவர்களில் மற்றது பல்கலைக்கழக மாணவர் அந்த குழுல இருந்து 3 பேர், இவர்கள் எல்லாரையும் நாங்கள் கிளப் ஹவுஸ்ல கூப்பிட்டு கதைச்ச சம்பவங்கள் இருக்குது. அது நான் நினைக்கிறேன் யாருடைய எக்ஸ் தளத்துல என்று எனக்கு தெரியாது, ஆனால் இப்போவும் இருக்குது ஒன்று. ரெண்டாவது இவனுடைய வீடியோ இந்த பொத்துவிலேருந்து பொலிகண்டி வரைக்குமான அந்த சம்பவத்தில் இறுதியாக நடந்த நாட்களில் என்ன நடந்ததுன்றதை பற்றி கஜேந்திரகுமார் ஒரு விளக்கமான அறிக்கையும் கொடுத்திருக்கிறார். தாங்கள் வந்து பல்கலைக்கழக மாணவர்களோடு சேர்ந்து நின்ற காரணத்தால தங்களுக்கு எதிராக இவர்கள் வேலை செய்கிறான்னு சொல்லி முடிச்சு கொண்டு போன சம்பவத்தையும் வந்து அந்த பேட்டியில வந்து ஒப்புவிச்சிருக்க. இதுவரையில வந்து அதுக்கு மறுப்பு அறிக்கையோ ஒன்றுமே சாணக்கியனோ சுமந்திரனோ வந்து விட இல்லை. அதுக்கு பிறகு நாங்கள் சுமந்திரனையும் சாணக்கியனையும் கேட்டிருந்த நாங்கள் ஒரு ஹாட் டாக்குக்கு வந்து வர சொல்லி, பப்ளிக்கு வர சொல்லி, அதை அவர்கள் வரவும் இல்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. ஸோ அதனால் வந்து எங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும். அந்த பொத்துவில்ல இருந்து பொலிகண்டி வரைக்குமாக இந்த இது நடக்கிறதுக்காக பல இளைஞர்கள் யூகேலையும் இங்கே ஐரோப்பிய நாடுகள்லையும் இருந்து அதுக்கான செலவுகளை பொருட்படுத்த சம்பவங்களும் இருக்குது. அதில் ஒரு சிலர் வந்து இந்த தளங்கள்லையும் வந்து இங்கே டிக்டாக் தளங்களில் இங்கே வந்து கதைக்கிற ஆக்களாயும் இருக்கணும். அதனால எங்களுக்கு அதில் உண்மைத்தன்மை நல்லா தெரியும் தம்பி. அதைத்தான் நான் சொல்ல வரேன். நன்றி. நீங்கள் உங்களோட கருத்தோடு நீங்கள் இருங்க, ஏன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் நான் உண்மைத்தன்மையை நான் இதில் சொல்லிட்டு போகிறேன்.
சந்திரகாந்தன், ஓகே, நீங்க சொன்ன விஷயத்துல நானும் ஒரு ஆள் தான். ஒரு விடயத்தை சொல்றேன். சந்திரகாந்தன் சந்திர நிர்வாகி அண்ணன் வந்து அங்க இல்ல, லண்டன்ல இருந்தவர். வடிவா சொல்றேன் கேளுங்க. அவர் தான் எங்கள்கிட்ட கூப்பிட்டு இதுக்கான சில சாப்பாடுகளுக்கான உதவிகளை செய்யுங்கன்னு கேட்டதும் அவர் தான், இல்லைங்கன்னு நான் சொல்லல.
அவர் லண்டன்ல இருந்து தான் இந்த இளைஞர்களை இதண்டி செய்தது.
ஆனால்
அதை நான் சொல்றேன் திரும்ப
நான் சொல்றேன், நீங்க சொன்னீங்க அங்க கூப்பிட்டு சந்திச்சு நாங்களு அங்க இருக்கே இல்ல சந்திரகாந்தன் சந்திரநேரு அப்ப லண்டன்ல
தம்பி, நாங்கள் கிளப் ஹவுஸ்ல கூப்பிட்டு காய்ச்சான்னு சொல்லி இப்ப சொன்னாங்க உங்களுக்கு.
ஐயா அவர் இங்க வாங்க தமிழ், நீங்க தவறான கருத்துக்களை தான் பரப்புறீங்க. அவர் ஒரு காலம் புலோலி என்ன சொல்ல கூப்பிட்டு சந்திச்சேன்னு பாருங்க.
இல்ல இல்ல, ஏன்னா கிளப் ஹவுஸ்
ஏதோ ஒரு எக்ஸ்தளத்தில, ஆனா ஏதோ ஒரு எக்ஸ்தளத்துல கிளப் ஹவுஸ்ல கதைச்சு, கிளப் ஹவுஸ் இப்ப டிக்டாக் மாதிரி ஒரு மெசஞ்சர் மாதிரி ஒரு விஷயம், அது சூம் மாதிரி உண்டு.
இல்ல இல்ல கூப்பிட்டு சந்திச்சேன்னு தான் கேட்டது.
அது அதுல கதைச்சேன்னு சொல்றார்.
ரைட், ஓகே. நான் அதான் சொல்றேன். அப்ப என்னன்னு சொன்னால் அடுத்தது வந்து அந்த கட்சியின் எந்த ஒரு நிலப்பாட்டுக்கும் தமிழரசு கட்சியினுடைய எந்த நிலைப்பாட்டுக்கையும் சந்திரகாந்தன் போற இல்லை.
உங்களுக்கு தெரியாட்டி கேட்டுட்டு கதைங்க.
என்னன்னு சொன்னால் அவரை கட்சியில இருந்து நீக்கினதுல இருந்து அவர் எந்த ஒரு இதுக்கும் அவர் போறதில்லை. இங்க கூட தமிழரசு கட்சியினுடைய நிகழ்வுகள் நடக்கும், அதுக்கும் அவர் வாரதில்லை. அப்ப ஏன்னு சொன்னால் இது ஒரு இப்ப தனிநபர் கட்சி ஆயிட்டு அன்றைக்கு அவர் சொல்லி போட்டு சம்பந்தனுக்கு அடுத்தது சுமந்திரன் தான் இதை கொண்டு செல்லுவார் என்று சொல்லி அவர் தான் பப்ளிக்ல பேசின ஒரு நபர் சந்திரகாந்தன் சந்திரநேரு.
இதுல
சரியோ?
அண்ணா அண்ணா தமிழண்ணா, இதுல ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறேன் நான்.
அதுக்கு பிறகு அவர் அந்த கட்சிகளுக்கு பெருசா போற இல்லை. ஆமா.
சந்திரஹாசன் சந்திரநேரு வந்து ரங்கான்ற ப்ரோக்ராம்ல வந்து இந்த வெள்ளக்கொடி விவகாரத்தை பற்றி கதைச்சவர். அது இந்த எல்லா எவிடன்ஸும் தன்னிட்ட இருக்குன்னு சொல்லி கதைச்சவர்.
ஓ
ஆனா இன்று வரையும் அதை பற்றி எந்த வித இதுவும் வந்து அவர் கையளிக்கவும் இல்லை, செயல்படவும் இல்லை.
ரைட்,
உங்களுக்கு தெரிஞ்சா அதை பற்றி சொல்லுங்க அண்ணா.
இல்ல அது வந்து ரைட், ஓகே ஓகே.
மற்ற
மின்னல்ல சொன்னவர், மின்னல்ல.
அது வந்து
மின்னல் ப்ரோக்ராம்ல சொன்னவரோ
மின்னல் ப்ரோக்ராம்ல சொன்னவர். அதே போல ஜீ தமிழ் என்று சொல்லி இங்க லண்டன்ல இருந்த ஜீ தமிழ்லையும் அவர் நேர்காணல்ல அதை சொன்னவர்.
கதைச்சவர். ஏ ஏ
என்னென்று சொன்னார், அந்த கடைசி கட்டத்துல ஒரு 3 பேர் கொண்ட அணி போய் அங்க வந்துட்டு வந்ததுல அவர் ஒரு பிறகு பல அந்த வெள்ளக்கொடி விவகாரத்துல ஒன்று கஜேந்திரகுமார், அடுத்தது இவர் லண்டன்ல இருந்தவர். அந்த நேரம் அங்கேருந்து வந்து இங்கேருந்து வந்து அவங்கள சந்திச்சுட்டு வந்து அந்த இதை பொறுப்படுத்தி கொண்டு அப்ப கொஞ்சம் கெடுபிடின்னுட்டு லண்டனுக்கு வந்துட்டார். வந்து லண்டன்ல இருந்து ஓவர் the phone மூலமா கதைச்சு கொண்டு இருந்தவர். இப்ப என்ன இவர் சிங்களம் கதைக்கக்கூடிய ஒரு நபர்ன்றதால அவர்கிட்ட சில பொறுப்புகள் கொடுக்கப்பட்டதாக அவர் சொன்னது. நான் நேரில் அவரோட சந்திச்சு கதைச்சு அவரோட உரையாடினால சொன்ன விஷயங்களை நான் சொல்றேன். கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு போன் அடிக்கல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சில விஷயங்களை செய்ய மறுதளிச்சதாக அவர் சொன்னவர் எங்கள்கிட்ட. அதை இப்ப சொன்னால் தன் உயிருக்கு ஆபத்துன்றும் சொல்லி தான் அந்த ஆதாரங்களை கொண்டு வந்து வெளியில விட்டால் தன்னுடைய உயிருக்கு ஆபத்துன்றதையும் சொன்னவர். ஆனால் ஐநா சபையில அதை கொடுத்திருக்கு. அந்த அந்த ஆடியோவா இருக்கட்டும், மற்றது புகைப்படங்கள், அவையல் வெளிக்கிடைக்குள்ள எடுத்த
இல்ல, அவர் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி ஆனா தான் வெளிவிடுவன், ஒரு காலத்துல வெளிவிடுவான் சொன்னவர் தமிழண்ணா. ஆனா இன்று வரையும் வெளியிடே இல்லையா?
அது வெளியிடுவேன். எஸ், அது அதைத்தான் சொல்றேன்.
வெளியிடுறேன்னு சொன்னார். இப்ப அவர் எத்தனை வயசுல வெளியிட போறாரு அண்ணா?
என்னன்னு சொன்ன ரைட் ரைட் ஓகே. இப்ப நான் என்ன சொல்ல வரேன் என்றால் அவர் வந்து வெளியிடுறேன்னு தான் சொல்றேன்.
மற்றது அவர் யாரை சந்திச்சாண்டு கீழே எழுதினம், அதையும் இருக்கா சொல்லுங்க.
இப்பயும் அதைத்தான் சொல்றேன்.
கணேச ஐயா எழுதுறார்.
I think நடேசன்னியாக்களை சந்திச்சேன்னு தான் அவர் சொன்னவர். வன்னிக்குள்ள போய் தான் வந்தவர் என்று சொல்லி அது அவர் சொன்ன வசனம் தான். வன்னிக்குள்ள போய் வந்த நாங்கள் 3 பேர் கொண்டு அணியிண்டு நடேசன்னியாக்களை சந்திச்சுட்டு வந்தேன்னு சொல்லி, அது ஜனவரி மாசமே ஏதோ போய் வந்தேன்னு சொல்லி சொன்னவர். அது அவர்கிட்ட வடிவா தெளிவா அந்த மின்னல்லேயும் அவர் சொல்லியிருப்பார், அது வடிவா கேட்கலாம் நீங்கள். ஆனால் அதுல கஜேந்திரகுமார் தான் நிறைய பிழைகள் விட்டதாக அவர் சொல்லி அந்த ஆதாரங்கள் கதைச்ச ரெக்கார்டுகள் தங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் அதை விட்டால் தன் உயிருக்கு ஆபத்துன்றதால தான் இன்னும் வெளியிடாம இருக்கிறது தான் இப்பயும் சொல்லி கொண்டிருக்கிறேன். சரியோ? அது அவர் தான் அதை சொல்லணும். இப்ப நாங்களும் அதை கேட்டுக்கொண்டுதான் இருக்கோம்.
தமிழன் என்னன்னா ஒரு இனத்துக்காக 60,000 போராளிகளும் பல லட்சம் மக்களும் செத்திருக்கிறோம், வீரச்சாவடைஞ்சிருக்கிறோம், மரணம் அடைஞ்சிருக்கிறோம்.
சரியோ? ஓ
அவர் ரெண்டு வரைக்கும் அந்த உரிமைகளையும் வெளியிட்டு இருக்கணும்.
அண்ணா இப்ப ரைட் ஓகே.
அவர் தஞ்சை அவர் ஒரு சுயநலத்துக்கான ஓமண்ண
ஒரு ரெக்கார்டை வெளியிடுறார் இடியாமீன் அண்ணன். ரைட், இடியாமீன் அண்ணன் ஒரு ஆதாரத்தை வெளியிடக்கல அவர் உயிர் போயிட்டுது. அடுத்த ஆதாரம் எங்க போய் எடுப்பீங்க நீங்க?
அவர் இப்ப
அவர பாதுகாப்பு அவர் உறுதிப்படுத்திட்டு தானே விடணும்.
ஆனா இப்ப அவர் எங்க இருக்கிறார் இப்ப சொல்லுங்க தமிழ் அண்ணா.
இப்பயும் லண்டன்ல இருக்கிறார்.
லண்டன்ல இருக்கிறவருக்கு என்ன பயம்?
என்ன உயிரோ, என்ன பயம், என்ன பயம், என்ன உயிர் அச்சுறுத்தல்
என்ன உயிருக்கு பயம்?
அது அவர்கிட்ட தானே ஐயா கேட்கணும்.
விட வேண்டியது இந்த இல்ல இல்லைண்ணா
அது அவர்கிட்ட தானே ஐயா கேட்கணும். நீங்கள் என்னடா கேட்ட செய்யலும் அவர் தானே ஐயா சொல்றாரு தனக்கு உயிருக்கு ஆபத்துண்டு.
இல்ல, அதான் நீங்கள் தான் அவரை பற்றி கதைக்கிறீங்கள். நீங்கள் அவர் இவ்வளவு செய்தவர்,
உங்களை
இல்ல இப்ப உங்களை தமிழண்ணா இவ்வளவு நேரம் உங்களை கேட்கல.
அங்க சந்திச்சவர், வந்தவர் என்று.
இப்ப கேட்டதுக்கான காரணம் நீங்க சொன்ன கருத்துக்கு ஒரு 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 ஆதாரத்தை விட்டுட்டார். பாருங்க.
எனக்கு நான் இப்ப நம்ம எல்லாரும் கதைச்சு கொண்டது கடந்த காலத்தை இல்லை, தற்போதைய நிகழ்கால அரசியல் இது நூறாக தமிழ் மக்களுக்கு என்ன செய்யலாம், தமிழ் மக்கள் நம்பி இருக்கிற அந்த அரசியல் கட்சிகள், அதாவது எங்கண்ட அந்த தமிழ் ஈழ விடுதலை, தேசிய விடுதலை, எங்கண்ட உரிமையை யார் முன்னெடுத்து சொல்ற அப்படி நாங்கள் நினைச்சு நாங்கள் நம்பி இருந்த ஒரு பழமையான கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள், அதுக்கு பிரச்சனைக்கான காரணங்களை பற்றி நாங்கள் விவாதித்தோம். இதை பற்றி தயவு செய்து கதைங்கள் என்று எந்த ஒரு அபிப்பிராயம். அதை பழச கதைச்சா எல்லாரும் கிண்டலாம் அப்படின்னா இப்ப நீங்க
இல்ல இதெல்லாம் வருது. இப்ப
ஆனா இத கதை கேட்க தானே சில விஷயங்கள் வரும் சுதாண்ணா.
நான் அதை 2009 பாங்கிமூன் என்ற ஐநா சபை
நீங்க வெளில வைக்கிறதால எந்த லாபமும் எங்களுக்கு வராது. அதை நான் நேரா தான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப எப்பயில இருந்து சொல்லிக் கொண்டிருக்கேன். இந்த பாராளுமன்ற தேர்தல் நேரம், இந்த உள்ளாட்சி தேர்தல் நேரம் கூட நான் அதைத்தான் சொன்னேன். இவர்கள் எங்களுடைய துரோகிகளோட கை கோப்பாங்கன்னு நான் சொன்னேன். அதே போல செய்தாங்க. வெண்டு முடிய போய் யாரு டக்ளஸோட கையை கோத்தாங்க. இதுதான் திருப்பியும் திருப்பியும் நடக்க போகுது.
வணக்கம் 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 வணக்கம். எனக்கு ஒரு நிமிஷம் தாங்க, 2 நிமிஷம். இந்த P2Pல உண்மை சம்பவத்தை சொல்றேன்.
ஓமோ.
நான் நேரில் கலந்து கொண்ட வழியா சொல்றேன், வழியா கேளுங்க. அம்பாறையெல்லாம் தொடங்கி பொத்துவில்ல தொடங்கினது மட்டக்களப்பு மாவட்டம் வரைக்கும் சரியா நடந்து கொண்டு வந்தார். உண்மையாக தொடங்கினது வந்து சிவில் சமூக அமைப்புகள் தான் மெயினாக தொடங்கினது. எந்த ஒரு அரசியல் கட்சியும் அதில் உரிமை கோர இல்லை. ஆனால் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அரசியல் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள், முக்கியஸ்தர்கள் எல்லாம் கலந்து கொண்டவங்க. சாணக்கியன் மட்டக்களப்பு மாவட்ட பிரதிநிதி என்ற வழி அம்பாறை மாவட்டத்தில் அமைதியாக வந்து கொண்டிருந்தவர் மட்டக்களப்பு மாவட்டத்துக்குள்ள வந்தவுடன் அவர் தான் முன்னுக்கு நடக்க தொடங்கி, முன்னுக்கு அம்பாறையில் பின்னுக்கு நடந்து வந்தவர் மட்டக்களப்பு எல்லைக்குள்ளே வந்த உடனே முன்னுக்கு நடக்க தொடங்கினார். சில இடங்கள்ல வந்து முஸ்லீம் பிரதேசங்களில் நடக்கையில் பஸ்ஸில் போனாங்க. இடங்களில் போலீஸ் பெரியர் எல்லாம் போட்டிருந்தவங்க கூட்டி போனால் அவருக்கு அந்த அந்த டைமில் அவருக்கு நல்ல ஒரு
கல்முனை வரையும் ஒரு பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பேர் அப்படி வர வரக்குள்ள அவனால் அதை பிரிச்சு படுத்தலை, இது அவடத்தோட போயிருமெண்டு அப்படி அவர் பார்த்து
அதான் அவரும் சொல்ற நான் வராம ஒரு நிமிஷம் கொடுங்களேன். இவ்வளவு நேரம் அவர் பேசாம இருந்தார். ப்ளீஸ் அவர் ஒரு நிமிஷம் கொடுங்க கதைக்கு ப்ளீஸ்.
சரி சரி இல்லை நான் அதை நான் நிப்பாட்டுறேன்.
சொல்லுங்க சங்கரண்ணா.
நான் அதை சங்கருக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இந்த ரெண்டு பேரும் இப்ப தமிழ் தேசிய தமிழரசு கட்சியில தூக்கி பிடிக்கிற ரெண்டு தூண்களை பற்றியும் சொல்லி போட்டு விடுறேன். சரி, நன்றி. ஓகே, நீங்க கதைங்க சங்கர், நான் கேட்டேன்.
என்ன நடந்ததுன்னா, திரும்ப திருவண்ணாமலை மாவட்டம் எந்த பண்ணைக்குள்ள வந்து வழியா கேளுங்க, அரசியலில் வந்து மட்டக்களப்பு மாவட்டம் தமிழரசு கட்சிக்கு இருந்தாலும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் சைக்கிள் கட்சிக்கு ஆதரவாளர்கள் கொஞ்சம் இருக்கிறாங்க. அப்போ திருவண்ணாமலையில் வந்து வெறுகல்ல தான் எங்களை அவங்க திருவண்ணாமலை மக்கள் வந்து எங்களை வரவேற்றுவாங்க. அந்த வரவேற்பில் வந்து ரெண்டு குழுக்களாக மக்கள் நின்றாங்க. என்னண்டா கட்சி ஆதரவாக ரெண்டு குழுக்களாக பிரிஞ்சு நின்றாங்க. தமிழரசு கட்சி ஆட்கள் ஒரு பக்கமும் சைக்கிள் கட்சி ஆட்கள் ஒரு இடத்துலையும் ரெண்டு ரெண்டு இடத்துல இந்த மக்களை வரவேற்றாங்க. அப்படி வரவேற்று அப்படி அந்த ஊர்வலம் போய்க்குள்ள என்ன நடந்தா, இந்த கட்சியான ஆதரவாளர்கள் அந்த கட்சிகளுக்கு பின்னால ரெண்டு குழுக்களாக தான் போய்கொண்டிருந்தவங்க. சிவில் அமைப்புகள் அவங்க ஒரு பக்கமாக போய்கொண்டு மூன்று குழுவாயிட்டாங்க. அதுக்குள்ள கிணியாவில் பெரிய ஒரு பிரச்சனை வந்துட்டு, கிணியாவில் நின்று நின்று போகிற முடிவெடுத்தது. தமிழரசு கட்சி என்ன செய்தாங்கன்றா, கிண்ணியா பாலத்தில் நிற்காம அவங்க திருவண்ணாமலை போயிட்டாங்க. இப்போ திருவண்ணாமலை போய்க்கல நிறைய ஜனம் வந்து கொண்டிருந்தது. கிண்ணியாவில் கொஞ்சம் பேர் நின்றுட்டாங்க, கொஞ்சம் பேர் திருவண்ணாமலை டவுனுக்குள்ளே போயிட்டாங்க. அப்போ ஆக்கள் அடர்த்தி குறைஞ்சி போயிட்டு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் போனவங்க அப்படியே போய்
தான் சங்கரன் நான் சொல்லிக்கல சங்கரன், அதைத்தான் நான் சொன்னேன். இடையில வந்து கட்சி ஆதரவாளர்கள் சில, அதான் சொன்னேன், சைக்கிள் சின்னம் வந்து இந்த விளக்கேத்துறது இருக்குல்ல, அந்த தீபம் ஏத்துற டைம்ல கிளிநொச்சியை சென்றடையலையே அங்க கஜேந்திரகுமாரும் சுமந்திரனும் வாக்குவாதத்துல உட்பட்டுட்டாங்க ரெண்டு பேரும். அதைத்தான் நான் அப்ப சொல்ல இவர் இல்லைன்றவர் அப்படி இப்படி அவர் அங்க சைக்கிள் சின்னத்தை காப்பாற்றுறதுக்கு என்ன அந்த அவர் பேசினார். இதுக்குள்ள வந்து கட்சி சார்பான ஒரு இதுக்குள்ள பிரச்சனையாலதான் அந்த போராட்டத்தை அந்த அளவுக்கு திசை திரும்பினோடைய மற்றபடி போராட்டம் வெற்றி தான். நாங்கள் அதுல மக்களுடைய போராட்டம் வெற்றி தான் சொல்லுவோம். அது கட்சிக்காரர்கள் செய்த தவறுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யல. அதுதான் மக்கள் கடைசி வரைக்கும் போயிட்டாங்க.
அதுல பிரச்சனையும் வந்து கடைசியா முடிக்கிற இடம் வந்து பிரச்சனை பட்டவங்க என்ன எங்க கொண்டே முடிக்கிறேன்னு சொல்லி அதுலயும் தகராறு பட்டு
அதுதான் அது வந்து கஜேந்திரகுமார் சொன்னது பருத்தித்துறை அந்த இதுல முடிக்க சொல்லி, இவையல் சொன்னது இல்ல அங்க போய் அங்க தூண் வைக்க இது வைக்கணும், கல்லு வைக்க நாட்டணும், அப்படி பிரச்சனைகள் வந்துதான் இதான். அப்ப நாங்க சுபாஷோட போன்ல காய்ச்சி கொண்டு இருந்தாங்க. ஏன்னா சுபாஷ் தான் அங்க இருந்து மட்டக்களப்பிலிருந்து கடந்து வந்து சுபாஷும் மற்ற கஜேந்திரனும்.
கதவால வந்தண்டு முதல் தரம் தான் பின்கதவால வந்தவர். ரெண்டு தரமும் போட்டியிட்டு தான் வென்றவர்.
இந்த ரெண்டு தடவை அண்ணா நான் சொன்னது அண்ணா, அதுக்கு முதல்ல நான் சொன்ன கேட்டீங்களா?
ஒரு தரம் தான் பண்ணவர்.
கடைசி 10 வருஷம்னு சொன்னேன் நான்.
ஓ, கடைசி 10 வருஷம்,
அந்த கடைசி 10 வருஷத்துல அவர் எங்க முன்கதவால வந்தவர் சொல்லுங்க.
கடைசி 10 வருஷம்னு சொன்னா
கடைசி 10 வருஷம்னு சொன்னாங்க. கடைசி 10 வருஷத்துல இப்ப நடந்த கடைசி 2
ஓ,
இல்ல இல்ல தமிழ் பிரான்ஸ் அவர் முதலே சொல்லி இருக்கிறார் அண்ணா, தான் வந்து இதனூடாகத்தான் தேசிய
தேர்தல்ல
இல்ல இல்ல இல்ல,
பட்டியல் ஊடாகத்தான் வந்தேன்டே அவரே அறிக்கை விட்டிருந்தவர். கேட்டீங்களா நீங்க?
எஸ்பி எஸ்பி
அது உண்மைதான். அது 2010ஆம் ஆண்டு, 2010ஆம் ஆண்டு
ஒருக்கா வென்றவர், 2015 வென்றவர், ஒருக்கா வென்றவர்.
ஒருக்கா வெண்டவர்.
நான் சொன்னது கடைசி
20 வென்றவர்,
அது
10 வருஷம் அண்ணா. அந்த உடுப்பிட்டி தொகுதி ஒரு அவனோட சரி, அடுத்ததுல அவர் அது அங்க ஜெனரேட்டர் இழந்துட்டார். அதுக்கப்புறம் அவர் இல்ல, அதுக்கப்புறம் வரவே இல்லை துப்புரவர்.
20 வென்றவர் தானேப்பா.
இல்ல இல்ல வெள்ளை இல்ல, ஒருக்கா தான் 2015.
சொல்லுங்க.
3 தரம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். முதல் தரம் தான் தேசிய பட்டியலில் வந்தவர்.
ஓமையா 3
இல்ல அவர் சொன்னவர் ரெண்டு தரம் வின் பண்ணன்னு சொல்லி
இல்ல 2 தரம்
ஓகே
ஒரு அறிக்கை விட்டவர்.
ஒன்று.
ஓகே ஓகே, ஒரு நிமிஷம்.
ஆனால் அது அது வந்து ரெண்டு ஓகே.
செல்வன் அவர் வந்து முதல் முதல் 2010ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டு அவர் ஆட்டோமேட்டிக்கா கட்சிக்குள்ள வந்து
செல்வண்ணா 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 அவருக்கா வந்து இல்ல இல்ல செல்வண்ணா இல்ல செல்வண்ணா
அதுல வந்தவர் 2011ல வந்தவர் என்ன, அதுக்கப்புறம் 2015 16 அந்த சசிகலாக்காரோட பிரச்சனை பட்டு வந்தவர்.
2012
ரவிராஜன் இந்த மனுஷியை ஏமாத்தி சென்ட்ரல் காலேஜில் வந்தது திருப்பி எண்ணி.
2016 18ல 19 ஐயா ஐயா
அது 2019, அது 2019 19 வந்தவர்,
வெள்ள எல்லாம் ஏமாத்தி
அதை ஏமாத்தி வந்தது,
2011 வந்தவர்.
வந்தவர்
சரியோ?
அதை ஏமாத்தி வந்தது வெண்டேன்னு சொன்னாங்க, ஏமாத்தி வந்தது, ஏமாத்தி
2000 அது
நீங்க வந்து
வந்தது.
சரி அண்ணன். இப்ப அது வந்து இப்ப என்னன்னு சொன்னால், இப்ப நாங்கள் அதுக்குள்ள போயில்லை.
ஏமாத்தி வேண்டாம் சொத்தை எல்லாரும் ஏமாத்தி வந்தாலும்
இப்ப நான் என்ன சொல்றேன்னு சொன்னால், அவர் வந்து
என்னன்னா விளங்க இல்லை. என்னன்னா என்ன சொல்றீங்க தமிழ் அண்ணா? தமிழ் பிரான்ஸ் அண்ணா என்ன சொல்றீங்க?
ஏமாத்தி வேண்டாம் ஏமாத்தி வேண்டாம்னு சொன்னா நீங்கள் போய் நீதிமன்றத்தை நாடி கொண்டு நீங்கள் வந்து என்ன
நீங்க கண்டனீங்களா? இல்ல நீங்க கண்டனீங்களா வெண்டேன்னு? சரியா? இப்ப நான் சொல்ற கருத்துக்கு என்னட்ட ப்ரூஃப் இல்லாத மாதிரி உங்கள்ட்ட இருக்கா ப்ரூஃப்? ஏன் அப்ப ரெண்டு தரம் பண்ணி நீங்க போட்டிங் அண்ணா?
வேண்டாம்னு சொன்னா என்ன பார்லிமெண்ட் கொண்டு விட்டவங்க
அப்ப என்ன நான் முதல் அறிவிச்சிட்டு வெண்டாச்சுன்னு அறிவிச்ச அப்புறம் ஏன் திருப்பி போட்டேன்னு நீங்க முதல்ல ஏற்கனவே அறிவிச்சா தான் ரவிராஜன் என் வைஃப் வின் பண்ணிட்டாண்டு அறிவிச்சாச்சு தானே. இப்ப ஏன் திருப்பி என்ன நீங்க போட்?
ஒன்று ஒண்ணு ஒண்ணே இல்லையே.
இல்ல இல்ல அறிவிச்ச அப்புறம் திருப்பி என்ன வடிவ பாருங்க நீங்க போய்
அறிவிக்கல இல்ல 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 இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்ல
சென்ற காலேஜில் அறிவிச்ச
இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல
அப்புறம் திருப்பி என்ன?
அறிவிக்கல. அண்ணா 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 அண்ணா
ரவிராஜ்
ஐயா.
அறிவிக்கல என்ன?
அறிவிச்சு சிறிதரண்ட விருப்பு வாக்குல அவர் வந்து வந்தவர்.
அது வந்து
போய் பாருங்க வடிவா வரலாற்றை திருப்பி தட்டி
இல்ல இல்ல
இல்ல இல்ல முதலே அறிவிக்கல.
பாருங்க ப்ளீஸ்.
செல்வன் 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 உங்கள ஒரு மரியாதை வச்சிருக்கிறேன்.
ஆறு செல்வன் செல்வன் அறிவிக்கல, வெற்றி அறிவிக்கல, வெற்றி அறிவிக்கல. அவன் அந்த ஆமி பாதுகாப்புக்குள்ள உள்ளுக்கு போன பிறகு அதுக்கு பிறகு தான் அறிஞ்ச. முதல் என்னன்னு சொன்னால் வாக்கு வீதத்துல கூட நின்றது அவ ஏதோ
இல்ல இல்ல எல்லாரும் வந்து அந்த இட்டு கட்டி கதைக்கிற மாதிரி கதைக்காதீங்க. அவ அப்படின்னு சொன்னால் ஒரு என்ன என்ன நீங்கள் அப்படின்னு சொன்னால் இப்ப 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 நடந்த தேர்தல் எல்லாம் வந்து அப்படியா?
300 வாக்கு வித்தியாசத்துல நின்று கொண்டிருந்தவா. அண்ணா கொஞ்சம் நில்லுங்க. தமிழன் தமிழன் ஒரு நிமிஷம் தாங்க. அவ வந்து கிட்டத்தட்ட 300 வாக்கு வித்தியாசத்துல நின்றவா. கடைசியா ஒரு 1000 2000 வாக்கு 3000 வாக்கு என்ன கிடக்குன்றதுல தான் இவன் உள்ளுக்குள்ள போனவன்.
சித்தார்த்தனுக்கும் அவாக்கும் தான் போட்டி.
இல்ல இல்ல
சித்தார்த்தனுக்கு 700 வாக்கு, இவருக்கு சித்தார்த்தனுக்கும் இவருக்கு ரெண்டு பேருக்கும் 2000 வாக்கு வித்தியாசம் சுமந்திரனுக்கு. அது தெரியுமா உங்களுக்கு?
ஓகே, அப்ப எப்படி என்ன அவர் வந்தவர்?
சரி, அது என்ன நடந்ததுன்னு
இப்படி வேண்டாம்னு சொன்னா உண்மையை தான் வந்தவர்.
சொன்னால் ஆரம்பத்துல அவ தமிழன் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இல்ல கடைசியில அந்த விருப்பு வாக்கு தான் வந்தவர். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சிறிதரன் எடுத்த
விருப்பு வாக்கு எண்ணி யா விருப்பு வாக்கு
தேர்தல்
9800 விருப்பு வாக்கில இவர் வந்து தேசிய பட்டியலுக்குள்ளால உள்ளுக்கு வந்தவர்.
எண்ணி
இல்ல இல்ல செல்வன், நீங்க நீங்க தயவு
இல்ல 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 தேசிய பட்டியல்ல வர இல்லை.
வடிவா கேளுங்க ஐயா.
அந்த 2019 அண்ணன்
இல்ல இல்ல இல்ல
கொஞ்சம் நேரம், கொஞ்சம் நேரம்.
2019 தேசிய பட்டியலுக்கு வர இல்லை அவர்.
இல்ல சங்கரன் சொல்லுங்க, சங்கரன் என்ன நடந்தது?
முதலாவது வந்தது அவர். அவர் மொத்தமா இப்ப
அவர் சொல்றத உண்மைன்னு சொல்றேன்னு சொன்னா நான் பொய்ன்னு சொல்ல போறீங்களா? அப்ப
இல்ல இல்ல வெயிட் பண்ணுங்க, நான் கேட்கறத கேளுங்க கேளுங்க கேளுங்க, கருத்தை கேட்போம்.
இல்ல மக்கள் முடிவு எடுப்பாங்களா? யாரு என்னத்தை கதைக்கிறாங்க மக்கள் முடிவு எடுப்பாங்க, கேளுங்க.
முடிவெல்லாம் முடிஞ்சுது ஐயா. நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் செய்து வியோசனம் இல்லை, அதெல்லாம் முடிஞ்சுது.
ஹலோ, நான் சொல்றத கேளுங்க. நடந்த
அதை கொண்டு வாரீங்க, நாங்க கொண்டு வரலையே, நீங்க தானே கொண்டாடுறீங்க.
அது நீங்கெல்லாம் பிள்ளையா சொல்லி போடுறீங்க தான் தகவல்.
பின்கால வந்தா பின்கால வந்தான்.
அண்ணா கருத்து
நீங்க பின்கதவால வந்த ஒரே
என்ன வேண்டாம் ஐயா, நீங்க கேட்ட கேள்விக்கு நாங்க விளக்கம் தர்றோம் ஐயா, அவ்வளவு.
பின்கதவால ஒரு தானே வர முடியாது. ஒரு கட்சி வந்து ஒரு தானே வந்து உள்ளுக்கு கொண்டு வான்னு சொன்னா அது கட்சி முடிவெடுக்கிற முடிவு.
ஆனா தமிழன் அவரே ஒத்துக்கொண்டவர் தான் அப்படித்தான் வந்தனா இனிமேலேக்கு அப்படி
ஓ அது மக்கள்
தான் பின்கால வரமாட்டேன்னு அவரே என்ன ஒரு பப்ளிக்கா அறிவிச்சவர்.
பெறமாட்டேன்னு சொல்லி அவரே ஒத்துக்கொண்டவர் அண்ணா.
22 பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கைக்குள்ள முடிவெடுத்தவர். அவதான் வேற கொண்டு வந்தவ. அதுக்கு வந்து கஜேந்திர பொன்னம்பலமும் பொறுப்பு. பொன்னம்பலம் எல்லாம் தான் சேர்ந்து தான் சுமந்திரனை கொண்டு வந்தவன்.
கஜேந்திரகுமார் அதுதான் சொல்றேன் என்ன, எங்கட ஆட்களுக்கு என்ன பதவி ஆசை என்ன நான் சொல்றேன் என்ன, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து அந்த நேரம் 2010ஆம் ஆண்டு வெளியில வராம என்ன செய்திருக்கணும் என்று சொன்னால் அந்த கட்சிக்கு இருந்து கொண்டு நின்று இருக்கும். அப்ப அந்த கட்சியை உடைச்சு கொண்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வெறும் அவருக்கு சொன்னது அண்ணா, அவருக்கு ஒரு ஆசை, அவரை நிக்க கொடுக்க வேண்டும். அவர் வந்து 3 சீட்டு கேட்டது, எங்களுக்கு 3 சீட்டு தந்தே ஆகணும். அந்த 3 சீட்டுல இருந்து அவர் 2 சீட்டுக்கு மேல தரமாட்டேன்ட்டாங்க. அப்ப அந்த ஒரு சீட்டுக்காக வேண்டி தான் சண்டையை பிடிச்சு கொண்டு வெளியில வந்தவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அந்த நேரம் வெளியில வராம கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்ன செய்திருக்கணும் என்று சொன்னால் அதுக்கு நின்று அந்த சீட்டை வந்து மீண்டும்
சுமந்திரனா கொண்டு வந்தது மாவையும் சம்பந்தனும் இல்லையா அண்ணா?
மாவை சம்பந்தன், அது சம்பந்தன் தான் கொண்டு வந்தது. இப்ப நான் சொல்றேன், சம்பந்தன் தான் கொண்டு வந்தது சுமந்திரனை. சுமந்திரனை கொண்டு வந்தது சம்பந்தன். என்னன்னு சொன்னால் அப்பேக்ல வந்து சம்பந்தனுக்கு ஒரு வழக்கு நடந்தது.
கஜேந்திரன் வந்த அதுக்குள்ள உள்ளுக்குள்ள
கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அந்த அதைத்தான் என்ன உடைச்சிட்டு
அப்ப சம்பந்தன் அங்க அப்ப சம்பந்தன் மாவையும் அங்க இருந்தவ
தமிழரசு கட்சி.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு
ஐயா.
2010 தமிழ் தேசிய கூட்டமைப்பு.
அதைத்தானே ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடைச்சி வெளியில வந்தது முதல் முதல் கஜேந்திரகுமார் என்ன, அதை முதல் புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்க அந்த கூட்டமைப்பை உடைக்காம நின்று இருக்கணும். அதைத்தான் சொல்றேன். அந்த நேரம் 2010ஆம் ஆண்டு 2006 சங்கரன் ஒரு நிமிஷம் வேற சொல்லிடுவாங்க தமிழன் ஒரு நிமிஷம். 2010 11 ஸ்ரீதரன் எம்பியும் ஸ்ரீதரனும் இவரும் சண்டை பிடிச்ச மாதிரி கஜேந்திரன் நின்று அதுக்கு சண்டை பிடிச்சிருந்தால் ஒரு வேற ஒரு விடயம் வந்திருக்கும். என்ன வடிவா புரிஞ்சு கொள்ளுங்க. 2010ஆம் ஆண்டு அவையில் வெளியில வராம ஸ்ரீதரன் சண்டை பிடிச்சவர், சந்திரகாந்தன் சந்திரநேரு சண்டை பிடிச்சது, மற்றது அரியேந்திரன் சண்டை பிடிச்சது. சரி, அந்த மாதிரி நின்று சண்டையை பிடிச்சிருந்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இது தவறு, இப்படி இல்லை, நாங்கள் எப்படி போட்டியிடணும், இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை நாங்கள் வலுப்படுத்தணும் நின்று சண்டை பிடிச்சிருந்தால் இன்றைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு வலுவா இருந்திருக்கும். அப்ப நீங்க உடைச்சி வந்த பிறகு அதுக்கு பிறகு மற்ற மற்ற கட்சிகள் உடைச்சு கொண்டு வெளியில போயிட்டு அவ திருப்பி விக்னேஸ்வரனை கொண்டு வந்து மாகாண சபை முதலமைச்சர் பதவி கஜேந்திரகுமாரோட திருப்பி ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அப்ப கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் விட்டு கொடுத்து போறார். என்னண்டு ஓகே இந்த முறை விக்னேஸ்வரன் ஐயா வெளில விட முடியாக்காண்டி அவர் விட்டு கொடுத்து போறார். அதுல ஏன் அதை செய்தவர் விட்டுட்டு வெளியில வந்தவர் அப்ப செய்தவர் அதே போல திருப்பி சேர்ந்திருக்கணும் இல்ல, அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்று சேர்த்திருக்கணும் இல்ல. நாங்க சொல்றோம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைப்புக்கான காரணம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அதைத்தான் நான் தெளிவா அடிச்சு சொல்லி கொண்டிருக்கிறேன்.
நான் இப்ப என்னால நான் டைம் கொடுக்கட்டா?
மியூட் பண்ணுங்க. சரி சொல்லுங்க தமிழன், சொல்லுங்க சொல்லுங்க.
செல்வன், நான் என்ன சொல்லுங்க, முதலாவது வந்து சுமந்திரன் வந்து ஒரு சாதாரண சட்டத்தரணி, சரியோ? இவரை வந்து 2002ஆம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டம் உருவாக்கப்பட்ட போது 22 பாராளுமன்ற உறுப்பினரை இவர் ஒரு அந்த கூட்டமைப்பு ஒரு சட்டத்தரணியாக ஏற்றவர், சரியோ? இவர் வந்து இவைக்கு வந்து ஒரு சட்டத்தரணியாகத்தான் 22 பாராளுமன்ற உறுப்பினருக்கும் இருந்தவர். இருந்து கண்டுவைக்கல தான் அந்த 2002ஆம் ஆண்டு பலாலி வழக்குகள் எல்லாம் போட்டு மாவை சீனாராஜா என்ற பேரில் மாத்திரம் 2000 வழக்கு இன்றைக்கும் வழக்கு இவ்வளோ காணியை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் ஒரு சட்டத்தரணியாக இருந்தவர். 2004ஆம் ஆண்டு ஜோசப் பரராசிங்கம் காலமான போது அந்த இடத்துக்கு சுமந்திரனை கேட்க சுமந்திரன் மாட்டான் என்று சொன்னது. ரெண்டாவது அதுக்கு பிறகு ஈழவேந்தன் என்று சொல்லி கனடாலேருந்து போனவர், அதுக்கு பிறகு அவற்றிடத்துக்கு வர சொல்லி கேட்டும் போகையில். 2010ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் இவன் கட்டாயம் நீங்கள் வாங்குவோ போட்டியிட வேண்டாம், தமிழ் தேசிய கூட்டமைப்பா இந்த 22 பாராளுமன்ற உறுப்பினர் இவையெல்லாம் சேர்ந்துதான் சுமந்திரனை தேசிய பட்டியல் மூலமாக கொண்டு வந்தவ. ஏன் என்று சொன்ன இவர் இவைகள்
ஓகே அண்ணா. சரி தமிழண்ணா. சரி, அப்ப எந்த அண்ணா எந்த கால பகுதியில் அண்ணா அவர் அரச வழக்கறிஞரா இருந்தவர்? நீங்க சொல்றீங்க தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வழக்கறிஞரா இருந்தவர்னு சொல்றீங்க சுமந்திரன். சரி, நான் ஏற்றுக்கொள்றேன்.
ஓ ஓ ஓ
அவர் அப்ப அந்த பிரதம அரச வழக்கறிஞரா இருந்தவர் அப்ப பொறுங்க பொறுங்க, யாரு தமிழான நிப்பாடுங்க, உங்களுக்கு டைம் முடிஞ்சு ப்ளீஸ், உங்களுக்கு டைம் முடிஞ்சு நிப்பாடுங்க.
இல்ல அது அரச வழக்கறிஞரா இருந்தவர் அல்ல.
நீங்க சொல்லுங்க அண்ணா.
ஓ ஓ
ஓ எப்ப அவர் அப்ப 2002 நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா அது 2002 அந்த 22 எம்பிமாருக்கும் இவர் வழக்கறிஞரா வந்துட்டார்.
தேசிய
ஓகே, அப்ப எப்ப அண்ணா அவர் எந்த அரசாங்கத்தின் ஆட்சியில் என்ன அரச வழக்கறிஞரா இருந்தவர்?
தமிழ் தேசிய இன்னும் உங்களுக்கு கேள்வி விளங்கையில் எந்த அரசாங்க ஆட்சி என்று சொன்னால் இந்த அந்த அந்த நேரமா மஹிந்த ராஜபக்ச ஆட்சி தான் இருந்தது.
ஒரு அரச வழக்கறிஞர் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வழக்கறிஞரா இருந்தவர்.
சந்திரிகா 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 சந்திரிகான்ற காலத்துல தான் அந்த
அவர் அப்ப யூஎன்பில பாருங்க, அவர் அப்ப யூஎன்பி கட்சியில இருக்கு இல்லையா சுமந்திரன்?
இல்ல
தமிழரசு கட்சிக்கு வழக்கறிஞரா தான் வந்தவர். அதுக்கு முதல்ல அவர் அரசியல்வாதி, அரசியல் யூஎன்பில பயணிக்கலையா?
அவர் அரசியலுக்கே வரையில, அவர் அரசியலுக்கே வரையில. அவர் வந்து ஒரு குடும்ப சட்ட ஜனாதிபதி சட்டத்திலேயே வந்து இருந்து அவர் வந்து இவ வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்து இவே அவற்றுடைய சட்டத்தை கணேஸ்வரன் தான் அவற்றை பிதாமகன் குரு கனகேஸ்வரன் அவற்றை டீமில் வேலை செய்தவர் தான் சுமந்திரன். சுமந்திரன் வந்து கொண்டு வந்து இவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்றைக்கு வந்து செல்வம் அடைக்கலனா இருக்கட்டும், சுரேஷ் பிரேமச்சந்திரனா இருக்கட்டும், அந்த 22 பாராளுமன்றம் ஒரு தடவை கூப்பிட்டு கேளுங்க, இது உண்மையோ பொய்யோண்டு இல்லை.
சரி ஓகே, அப்படி அப்படியே சரியான சரியான உங்களோட டைம் பாருங்க. நான் என்ன இல்லை சங்கரன் இதுக்கு பதில சொல்லுங்க அண்ணா இருக்கா கனாலமே நீங்கள் இருந்த நீங்கள் அரசியலுக்கு சொல்லுங்க. சரி சங்கரனை சொல்லுங்க, சங்கரனை சொல்லுங்க.
நான் கதைக்கிறேன். நான் கதைக்கிறேன். என்னன்னா, இந்த 22 தமிழ் தேசிய கூட்டமைப்பு 2009 வரைக்கும் இருக்கும் வரைக்கும் சுமந்திரன் தமிழ் மக்கள் மத்தியில் அறியப்பட இல்லை.
வணக்கம் நாதன்.
அவர் கொழும்புல இருந்தவர். புலிகள் இருக்கிற காலம், புலிகள் இருக்கிற காலங்களில் வந்து அவர் பெரிசாக அறியப்படவில்லை.
100%.
புலிகளின் முள்ளிவாய்க்காலுக்கு பிறகுதான் அவர் மெது மெதுவாக வடகிழக்கில் அவற்றை கால் பதிக்கப்படுகிறது. சம்பந்தர் தான் அவரை கொண்டு வரார். அது ஒரு
அரசியலுக்கு கொண்டு வர்றார்.
அவர் அதுக்கு மேல் அவர் சட்டத்தரணி, அவர் ஒரு காசுக்கு தான் வேலை செஞ்சார். அவர் மக்களுக்கு வேலை செய்யல. வழியா உடைய
அது வந்து மாவை சீனராஜான்ற பேர்ல வலி வடக்குல வழக்கு
ஐயா சட்டத்தரணி காசுக்கு தான் வேலை செஞ்சவர். அவர் ஒருவருக்கும் தமிழ்
காசு இது வரைக்கும் சுமந்திரன் ஒரு கேஸ் வந்து காசு வாங்கினன்றதை நீங்க ப்ரூவ் பண்ணுங்க.
இப்ப இல்ல, நான் சொல்றேன் இப்ப இல்ல, நான்
இல்ல எப்ப
தமிழன் தீவிர ரசிகன் போலோடாங்க.
இல்ல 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 தமிழன் ஒரு 11 அடிக்கட்டும் சங்கர் அண்ணன். அரே தமிழன் அண்ணன் வந்து ஒரு அரசாங்க சட்டத்தரணியா இருந்தவர் 2004ல இருந்து, சரியோ?
அண்ணா ஒரு
அப்போது அதாவது எங்கட சம்பந்தனையாக ஒரு கேஸ் ஒன்று வந்தது. அந்த காணி விவகார கேஸ் வரைக்குள்ள தான் சம்பந்தனையா சுமந்திரனோட ஒரு நட்பு வட்டாரம். அந்த கேஸ் வந்து வெண்டு கொடுத்தது சுமந்திரன்.
அறிமுகமானது
எந்த காணின்னு சொல்லுவாங்க?
அறிமுகமானது.
எந்த காணி? எந்த காணி?
திருகோணமலையில அவர் மனைவியிட காணி என்று சொல்லி அவர் அந்த
தமிழ்
திருகோணமலையில அவர் மனைவியிட காணி என்று சொல்லி அங்கதான் முதல் அறிமுகமாகுது சுமந்திரன் மிக பெரும்.
நான் சொல்றேன். அரச சட்டத்தரணிக்கும் ஜனாதிபதி சட்டத்தரணிக்கும் வித்தியாசம் இருக்கு.
அந்த வழக்கு
அரச சட்டத்தரணி என்றது ஸ்டேட் கவுன்சில். வெயிட், ஸ்டேட் கவுன்சில் என்றது என்னன்னு சொன்னா
அப்ப ஜனாதிபதி சட்டத்தரணி இவர்.
வெயிட், ஸ்டேட் கவுன்சில் என்ற ஒரு நபர் யார், ஒரு சட்டத்தரணி எப்படியானவர் என்று சொன்னா நீதிமன்றங்கள்ல திணைக்களம், அதாவது அரசாங்க திணைக்களங்களால நடத்தப்படுற வழக்குகள், அதாவது போலீஸ் திணைக்களம், PHI, மற்ற மற்ற வேற வேற இந்த ஹலால் திணைக்களங்களால, அதாவது சட்டத்தரணி இல்லாத ஆட்களால நடத்தப்படுற வழக்குகளை கையாளுற ஒரு ஆள் தான் ஸ்டேட் கவுன்சில் என்று சொல்ற அரச சட்டத்தரணி. அது வந்து நீதிமன்றத்தால், நீதி ஆணைக்குழுவால நியமிக்கப்படுற ஒரு சட்டத்தரணி, அவருக்கு சம்பளம் விழும். அதை சொல்றது அரச சட்டத்தரணி என்று. இப்ப அவர் வந்து ஜனாதிபதி சட்டத்தரணி. ஜனாதிபதி சட்டத்தரணி என்றது என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி தனக்குள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி ஜனாதிபதி என்ற பதவிக்குள்ளால கொடுக்கிறது ஜனாதிபதி சட்டத்தரணி. அதுக்கு சம்பளம் ஒன்றும் இல்லை. அவர்